ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வெள்ளிக்கிழமை என்பது இந்துக்களின் மிக முக்கியமான மங்களகரமான வழிபாட்டு நாளாகும். இந்த புனிதமான நாளில் செய்யப்படும் காரியங்கள் வெற்றியில் முடியும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபடுவதுடன் வெள்ளிக்கிழமைக்கு செல்வம் சேருவதற்கு காரணமான கிரகமான சுக்கிர பகவானையும் வழிபடுவது சிறப்பு. சுக்கிரனின் அருள் இருந்தால் வாழ்க்கை முழுவதும் குறைவில்லாத செல்வத்துடன் சுகபோகமாக வாழ்க்கை வாழலாம் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. ஜோதிட ரீதியாக ஒருவருக்கு செல்வம், வீடு, வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள் அமைய சுகபோகமான வசதியான வாழ்க்கை அமைவதற்கு காரணமான கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்குரிய அதிதேவதை மகாலட்சுமி. சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. இதனாலேயே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளாக கருதப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை காலை 6-7, பகல் 1-2 மற்றும் இரவு 8-9 ஆகிய நேரங்கள் சுக்கிரஹோரை நேரங்களாக சொல்லப்படுகிறது. சுக்கிரஹோரையில் சுப நிகழ்ச்சி, சொத்து தொடர்பான காரியங்கள், அரசு தொடர்பான செயல்கள் தொடர்பான பணிகள் ஆகியவற்றை செய்வதற்கு சுக்கிரஹோரை மிக சிறந்ததாகும். வெள்ளிக்கிழமையில் நாம் செய்யும் வழிபாடுகளால் சுக்கிரனின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களையும் சுக்கிரனுக்கு உரிய மந்திரங்களையும் சொல்லி வழிபட்டால் எப்படிப்பட்ட தீராத கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். அதோடு வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். சுக்கிரனுக்குரிய மந்திரங்களை 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தால் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், மற்றவர்களை நம்மை நோக்கி ஈர்க்க வைக்கும் வசியம், வற்றாத செல்வம் கிடைக்கும்.
செல்வம் பெருக செய்யும் சுக்கிர மந்திரங்கள். சுக்கிரன் ஸ்தோத்திர பாடல். சுக்கிர மூர்த்தி சுபம் மிக ஈவாய், வக்கிரமின்றே வரமே தருவாய், வெள்ளிச் சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்க்கருளே. சுக்கிர காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயத். சுக்கிரன் மூல மந்திரம். ஓம் ஐம் ஜம் கம் கிரஹேஸ்வராய சுக்ராய நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளெளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சுக்கிரன் மந்திரம். ஹிமிகுந்த மருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்க்கவம் பிரணமாம்யஹம்.
சாப நிவர்த்தி தரும் மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. மகாலட்சுமி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹி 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 சர்வ சௌபாகியம் மே தேஹி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம. கௌரி மந்திரம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.